இதுதான் நரசிம்மர் குலோசப்படம். திருமணிக்கு நியூஸை கொடுத்துரு காலையில் கரெக்டாக இருக்கும். அந்த உடனே உள்ள தள்ளி. பாலச்சந்திராய நம, கஜானனாய நம, ஸ்கந்தபூர்வஜாய நம, மகாகணபதே நம, கேசவாய நம, நாராயணாய நம, மாதவாய நம, கோவிந்தாய நம, விஷ்ணவாய நம, சூதராய நம, ஸ்ரீகமாய நம, வாமனாய நம, ஸ்ரீதராய நம, ஸ்ரீகேசாய நம, பத்மநாபாய.
नमः दामोदराय नमः महाविष्णवे नमः सकलपरिवारदेवताभ्यो नमः महात्रिपुरसुन्दरी नमः बालात्रिपुरसुन्दरी नमः समर्पयामि। सर्वतोपं नरसिंहं भीषणभद्रं मध्ये मध्ये नमामि उग्रं वीरं महाविष्णुं जलन्तं सर्वतोपं नरसिंहं भीषणभद्रं मध्ये मध्ये नमामि उग्रं वीरं महाविष्णुं जलन्तं सर्वतोपं नरसिंहं भीषणभद्रं मध्ये मध्ये नमामि उग्रं वीरं महाविष्णुं जलन्तं सर्वतो महानरसिंहं भीषणभद्रं मध्ये मध्ये नमामि उग्रं वीरं महाविष्णुं जलन्तं सर्वतो महान् नरसिंहं भीषणभद्रं मध्ये मध्ये नमामि उग्रं वीरं महाविष्णुं जलन्तं सर्वतो महान् नरसिंहं भीषणभद्रं मध्ये मध्ये नमामि उग्रं वीरं महाविष्णुं जलन्तं सर्वतो मां नरसिंहं भीषणभद्रं मध्ये मध्ये नमामि उग्रं वीरं महाविष्णुं जलन्तं सर्वतो मां नरसिंहं भीषणभद्रं मध्ये मध्ये नमामि उग्रं वीरं महाविष्णुं जलन्तं सर्वतो मां मध्ये मध्ये नमामि उग्रं वीरं महाविष्णुं जलन्तं सर्वतो मां नरसिंहं भीषणभद्रं मध्ये मध्ये नमामि उग्रं वीरं महाविष्णुं जलन्तं सर्वतो मां नरसिंहं भीषणभद्रं मध्ये मध्ये नमामि वीरं महाविष्णुं जलन्तं सर्वतो मां नरसिंहं भीषणभद्रं मध्ये मध्ये नमामि उग्रं वीरं महाविष्णुं जलन्तं सर्वतो मां नरसिंहं भीषणभद्रं मध्ये मध्ये नमामि उग्रं वीरं महाविष्णुं जलन्तं सर्वतो मां नरसिंहं भीषणभद्रं मृत्युमध्ये नमामि उग्रं वीरं महाविष्णुं जलन्तं सर्वतो मां नरसिंहं भीषणभद्रं मध्ये मध्ये नमामि उग्रं वीरं।
ఉండా.
நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுத்துக்கிட்டீங்களா? ஏ சிமதி இருக்கிறா உமா நீ சொல்லி தீர்த்தம்
வெளியே ஆள் இருக்காங்க, வெளியே ஆள் இருக்காங்க.
தட்டு, அந்த தட்டு மேலே, அந்த தட்டு மேலே.
அது மேலே வச்சிருங்க.
கோட்டைக்குள்ளே வந்தேன், தப்பு நடந்திருக்கு, நடந்திருக்கு, தப்பு நடந்திருக்கு. ஐயா நம்பு.
சரி.
பாலவசியம் பண்ணு வருஷாபிஷேகத்துக்கு. மகாராஜா வருஷாபிஷேகம் பண்ணு, உன் இடத்த முடிச்சு கொடுத்துருவாரு.
சரி.
இந்த மாதத்தில் இடம் முடிஞ்சிடும்.
சரி.
மனசில் நினைக்க, பிள்ளைகளுக்கு ஒரு ஒன்றும் இல்லையே, நம்ம கோயில் கோயிலாக போகிறோமே நீ நினைக்க, அந்த நினைப்பு வேண்டாம். எல்லாமே எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும். பிரார்த்தனை பண்ணு. சித்திரைக்குள்ளே நம்ம வீடு கட்டி புது வீடு கட்டி போயிடலாம். சிறப்பாக இருக்கட்டும். இப்போதைக்கு வேண்டாம்ப்பா நமக்கு கோயிலில் பதவி, சாமி மட்டும் கும்பிட்டா போதும்.
சரி.
ஆராதனை வேண்டாம், ஆட வேண்டாம்.
சரி.
ஆன்மீக பயன் மட்டும் போதும். நடக்கா?
ம்.
சொல்லுது இருக்கா இல்லையா?
இருக்கு.
திருப்தியாக இருக்கட்டும்.
சரி.
போயிட்டா பிரசாதம் அடுத்து. தொழில் நல்லா ஓடணும், பிரார்த்தனை பண்ணணும். வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்கு. ஒரு பிரச்சனை இருக்கா வீட்டில்?
இருக்கு.
வாழ்ந்து வாழாம யாரும் வந்திருக்காங்களா உள்ள வீட்டுக்குள்ள பூரியத்தில்?
இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை.
கல்யாணம் ஆக வேண்டியிருக்கா?
ஏன் ஆயிடுச்சு.
பிரச்சனை இருக்கா? அதே கொஞ்சம்
அது குடும்பத்துக்கு
அது நிவர்த்தி ஆகணும், கடந்துரும். சரியா?
அது ஐயா தான் நிவர்த்தி பண்ணணும்.
நிவர்த்தி பண்ணிடுவார் ஐயா. 3 வாரம் வாங்க, 3 மாதம் நிவர்த்தி ஆயிரும்.
மூணு சுவாதிக்கு.
சுவாதிக்கு வாங்க நேரா வாங்க. குடும்பத்தில் பிரச்சனை இருக்கா? கணவருக்கும் உனக்கும் பிரச்சனை இருக்கா? சேர்ந்து வாழ்ந்தையெல்லாம் எப்படி? சேர்ந்து வாழலாம் பிரச்சனை. அதுதான் இப்போ கேட்க வந்திருக்கேன், எப்போ சேரணும்ட்டு. உண்டா இல்லையா? அது மட்டும் சொல்லு.
குலதெய்வம் உள்ள வரணும், கும்பிடணும். உயிரை விடறதுக்கு போகக்கூடாது, வாழ்ந்து காட்டணும். உயிரை விட போகாத. உயிரை விட போறியா? விடாத, சாமியை காப்பாத்து. இந்தா. அப்பாங்கடா
சிந்திக்க ஒரு 1.5 மாதம் ஆச்சு.
கூட்டு வந்து திருநார் பூசணும். வீட்டம்மா படுத்தது, வீட்டம்மா இப்போ கேட்கிய எப்படி இருக்கணும்ட்டு.
அதான். ஆமாம் ஆமாம், வீட்டில் ஒரே பிரச்சனையாக இருக்குது.
வீட்டில் பிரச்சனை இருக்குது, வீட்டம்மாவும் படுத்துருக்கு இப்போ.
படுத்துருக்கு, மருமகனும் வந்து படுத்து கிடக்கான்.
காப்பாற்றணும். பேரம் பிரச்சனை வேற கொஞ்சம் சரியாகிட்டு இருக்கு.
ஆமாம், பேரன் பிரச்சனை வேறு இருக்குது.
மூணையும் கரெக்ட் பண்ணணும், நடந்துடும்.
ஆமாம்.
ஐயா நம்புங்க, வந்துக்கிட்டே இருங்க, எல்லாம் சரியாயிரும். சரியா?
லட்டு வாங்கிட்டீங்களா ஐயா? ஐயா பிரசாதம் வாங்கிக்கிட்டீங்களா?
குழப்பம் அப்பப்போ வந்து போதா வீட்டுக்குள்ள.
ஆமாம்.
என் புதுமையாக வாழணும், அதுதான் மெயின்.
ஆ அதான் அந்த ஐயா
அதுதான் இப்போ கொஞ்சம் குறையா இருக்கு. நீ கூப்பிட்டா வர்ற மாட்டேங்கா, எங்கே கூப்பிட்டாலும் வரணும். சரியா?
சரி.
வாழ்ந்து காட்டணும். சரி,
அந்த பையன் பிரசாதம் எல்லாருக்கும் நிறைய
கேஸ் முடியலையேன்னா
முடியல, முடிய மாட்டேங்குது.
முடிய மாட்டேங்கி. வேற கல்யாணம் பண்ணணும், பண்ணணும்.
பண்ணணும் கண்டிப்பாக.
அதான் இப்போ எண்ணம் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாம்.
உண்மை. அடுத்து ஒரு சுபகாரியமும் வீட்டில் வரப்போகுது.
இப்போ ஒரு பொண்ணு வீடு சின்ன பையனுக்கு வருது, அது எப்படி?
முடியும், அது முடியும். இது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை முடிக்கணும். கேஸ் முடிஞ்சிடும், மார்ச் 29 முடிஞ்சிடும். சரியா?
ஆ
ஐயாவோட ஒருத்தர் ஒரு 3 மாதம் வாங்க, வந்து பிரார்த்தனை பண்ணுங்க, நடந்துடும்.
ஆ ஆ
அந்த கேஸை நிவர்த்தி பண்ணிடுவோம்.
சரி, சாமி தான் இருக்கணும்.
சரியா? ஒன்றும் கவலைப்பட வேண்டாம்.
ஆமாம்
பஞ்சாமிர்தம் எல்லாம் நிறைய
அம்பாளுக்கு நேர்ந்திருக்கீங்களா?
ஆமாம், நேர்ந்திருக்கு.
நடக்கணும். அம்பாளுக்கு உங்கள் காரியம் நடந்தால் செய்வேன்னு நினைக்கிய அம்மாடா நடந்துடும்.
ஆமாம் ஆமாம்,
போயிட்டாங்க.
சந்தோஷமா செய்வோம் மேல்.
சந்தோஷமா செய்ய நல்ல காரியமாக இருக்கும். ஒரு காரியத்தை முடிச்சுட்டு தான் அவனுக்கு கல்யாணம் ஆகும்.
ம்.
சரியா? கேஸ் முடிஞ்சிடும். பார்த்து பரிசா வாங்க. உடல் ஆரோக்கியமாக இருக்காவை?
இல்லை.
ஆரோக்கியமாக வரணும்.
ம்.
இன்னும் தெளிவாக்கணும்.
ஆமாம்.
சேட்டை பண்ணுதியா? ரெண்டாவதா மூத்ததானா நீ?
ரெண்டாவது.
ரெண்டாவது நீ தான் கொஞ்சம் சேட்டை பண்ணதாப்புல இருக்கு. அன்னைக்கே சொல்லியிருக்கேன், கொஞ்சம் திருந்தணும். சரியா? யாருக்கு யாரோடெல்லாம் இருக்கு, நிறைய பேர்கிட்ட இருக்கு. அப்படி இருக்கக்கூடாது. குடும்பத்துக்கு கெட்ட பேர் ஆயிரும். இருக்கா இல்லையா? அப்புறம் இல்லைங்க. கையில் என்ன இருக்குது தெரியுமா? பரம்பு.
வா, நல்ல பிள்ளைய வேலை பார்க்கணும். அரை ஒரே ஒரு வீடு இருக்கு, அதை கட்டி பால் காய்ச்சணும்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் தான் வரணும் வந்து.
நான் வரேன், வீட்டை கட்டும் முதல்ல, அதுக்கப்புறம் பால் காய்ச்சுவோம்.
சரி
சரியா? அதை பார்த்துக்கிறோம், அந்த முயற்சிக்கிறோம். அதை நம்ம ஒரு யாகத்தை பண்ணால் சரியா போவோம்.
சரி.
பிள்ளைகளை கவலைப்படாத, பிள்ளைகளை ரெண்டையும் திருத்திடுவோம்.
ம்.
சரியா?
படிப்பு எப்படி இருக்கும்?
படிப்பு நல்லா இருக்கும். படிப்பு ஒரு டிகிரி அடிக்கலாம் மாட்டான்.
ம்
தமிழை தவிர மித்த எதுவும் வரமாட்டேங்கி.
ம்.
படிக்கணும். சரியா? நீ இங்கிலீஷ் குரூப் எடுத்தோன்னா எங்கே வரும்? தமிழ் தான் தெளிவாக இருக்குது. எப்படி இருக்கு? உடம்பு ஆரோக்கியமாக ஆகணும், சரியாயிரும். பார்த்துக்கோ. சரியா? கொஞ்சம் சேட்டையை சுருக்கிக்கோ, அதுக்கப்புறம் நடந்துடும். கால் பிரச்சனை சரியாயிடுச்சா?
இன்னும் அப்படிதான் இருக்குது.
நான் கொஞ்சம் கொஞ்சமாக முந்திக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
கொஞ்சம்
யாகம் பண்ணினதுக்கு பிறகு
முதல்ல இருந்தே இதாகிக்கிட்டு தான் இருக்குது.
சரி, அது நரம்பு தரைச்சி இந்த விபூதியை தாரேன், இதை பூசுங்க. இடையில விடாமல் வாங்க.
சரி சரி
வந்து நான் பிரார்த்தனை அடுத்த மாதத்துக்கு நீங்கள் வரப்போ பெருமாளுக்கு வந்து இது பால் கொண்டாங்க, அபிஷேகம் சீக்கிரமாக கொண்டு வந்துடணும்.
சரி.
எல்லாரையும் கூப்பிட்டாங்க, வந்துடுவோம். வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. பங்கு வைக்கணும்னு நினைக்கலாம், பெரிய தேவையில்லை.
இல்லை.
இடம் தொழில் நல்லா இருக்கு, தொழில் எனக்கு பார்த்துக்கோ.
சரி, நல்லா.
பெருசாக இருக்கும்.
பேப்பர் வச்சுக்கோங்க, நூல் வச்சுக்கோங்க.
ஒழுங்கா படிக்கடா, படிக்கன்னு சொல்லிட்டு ஊரை சுற்றிக்கிட்டு இருக்க, அதை தான் கேட்காங்க. படிக்கன்னு சொல்லிட்டு ஊரை சுற்றிக்கிட்டு இருக்க, இருக்கா இல்லையா? ஒழுங்கா படிப்பியா? தொழில் நமக்கு கம்மியாக இருக்க வைக்கிட்டு வரோம், நிறைய விட்டுக்கிட்டு வரோம். தொழில் கம்மியாக இருக்கு. எப்படி இருக்கு?
கம்மியாக தான், கம்மியாக தான்.
வேற தொழில் மாற்றணும்னு என்ன இருக்கா?
என்ன இருக்கு இருக்கு இருக்கு
வேற தொழில் மாற்றணும்ட்டு சரியா வரும், பார்த்துக்குறோம்.
இருக்கு.
சரியா?
சரி சரிங்க.
3 மாதம் வாங்க. இத்தனை பேர் பார்த்துருக்கீங்க, ஒருத்தரா தச்சனை கொடுக்காம போறிய. இந்தா ஐயோ பார்த்து திறந்துடாம. குடும்பத்தில் பூரா வியாதியாக தெரியுது, வைத்தியத்துக்கு தான் நிறைய.
ம்.
இது என்ன குறையும் கேட்க
அதான் வந்திருக்கேன்.
அந்த எல்லாருக்கும் தொழில் பூரா நோய் நிறைய இருக்கு.
தொழிலும் ரொம்ப உடஞ்சிருச்சு. ம்
பிள்ளைகள் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டமாகிக்கிட்டு இருக்கு. நோயை நிவர்த்தி பண்ணிடுவோம்.
ம் ம்.
சரியா? நீ அடுத்த மாதம் வரப்போ எல்லாரையும் கூட்டுவா, பிரார்த்தனை பண்ணுங்க, சரியா?
சரி சரி.
உன் பிள்ளை ரெண்டாவது பிள்ளைக்கு தான் கொஞ்சம் பிரச்சனை இருக்கு.
ம் ம்.
எப்படி இருக்கு?
ஆமாம்.
ரெண்டாவது பிள்ளைக்கு தான் பிரச்சனை இருக்குது, சரியாயிரும். நான் பார்த்துக்கிறேன். பூசி எல்லாம் சரியாயிரும். இடத்த முடிச்சுட்டா
சரி.
அடுத்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணணுமே, சிக்கலாக இருக்குது.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
சர்வீஸ் வரமாட்டேங்க கரெக்டாக.
ஆமாம், இடத்த இப்போ வந்துருச்சு. இடத்த நம்ம மாற்றி தரமுட்டுருக்காப்புல.
தாரன்ருக்காங்க. அதுக்கு கொஞ்சம் பெட்டிஷன் கெட்டிஷன் போட்டுறக்கூடாது யாரும்.
ம். சரி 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 சாமி.
தொழிலை பார்த்துக்கோ. தொழில் பிரச்சனை கொஞ்சம் கடனை குறைக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அதான் கேள்வி, நிவர்த்தி கிடைக்கும்.
ம்.
சரியா? பிள்ளைகள்லாம் படிக்கணும், எல்லாத்தையும் கூட்டு வா.
சூடாக சாமி.
பார்த்து அதை சரியா? இடம், இந்த இடம் எப்படி ஓடும், எப்படி இடம் அப்படின்னு கேட்க
ஆமாம் சாமி. நல்லா இருக்குமா எப்படின்னு?
நல்லாயிருக்கும்.
ம்.
பூர்வீக இடம் மாதிரி அமையும்.
சரி சாமி.
சரியா?
சரி சரி சாமி.
சொத்து வாங்கலாம், நல்லா இருக்கும். பார்த்துக்கோ.
சரி.
இடம் முடியணுமே, ரெண்டு ஆள் இருக்கா,
இருக்கு. முடிய மாட்டேங்குது.
முடிக்கணும். பிரச்சனை நடக்கு. நீ திருநாறு தாரான், அதை கொண்டு போய் முடிச்சிருங்க.
ம். ம்.
மகளும் நல்லா படிக்கணும், படிப்பு சாதனம் நல்லா இருக்கும்.
ம். ம்.
பசுமாடு கொஞ்சம் தோஷம் வருது, அடி விழுதா, பசு அடி விழுதா, வரக்கூடாது.
ம். ம்.
நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு செய்வோம். சரியா? அடுத்த பூஜைக்குள்ளே ரெடி பண்ணிடுவேன். நான் தான் கூட்ட சொல்ல வீட்டம்மாவை வீட்டில் ஒரு குத்தம் பண்ணுதாங்க, தப்பு பண்ண கொஞ்சம் விளக்கு பொருத்தணும்.
நான்
முக்கியமான நாளைக்கு பொருத்தி பௌர்ணமிக்கு வீட்டில் ஒரு சாமி முடிஞ்சா கரெக்டாக
ம். ம். இந்த இடம் எப்போ
இடம் இப்போ ஒரு இந்த தை கடைசியில் முடிச்சிருவார் ஐயா.
ம்.
அவர் உத்தரவு வாங்கிட்டு போங்க, எல்லாமே கரெக்டாகிடும். அவர்கிட்ட விழுந்து கும்பிட்டேலாம் விழுந்து கும்பிட்டு போங்க, கரெக்டாகிடும். இது தொழில் முடக்கம் இருக்கு, முடக்கமாக இருக்கு. கை துட்டு போட்டுக்கிட்டே இருக்க வீட்டுக்கு தெரியாம.
வாங்கியாச்சா? சரி
அது இப்போ பிரச்சனை உங்கள் ரெண்டு பேருக்கும் இல்லை, எல்லாருக்கும் செஞ்சு நமக்கு என்ன செய்ய அப்படின்னு கேட்காரு.
சரி, ஓரமாக
இந்த அடுத்த தடவை வரப்ப கை துட்டு வருமா அப்படின்னு கேட்க. ராமச்சந்திரன் கரெக்டாக இருப்பான், கவலைப்படாத, நான் மந்திரிச்சு விட்டுருக்கேன், அந்த சேட்டை பண்ண மாட்டான், சரியாயிரும். ராமச்சந்திரன் கிடைக்கும். கை துட்டு வரணும், நிவர்த்தி ஆகணும். இந்த தடவை வச்சு சொல்ல நல்லா ஓகோன்னு அமயமாக இருக்கும். பார்த்து வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிள்ளைகள் இப்போ அது ஒன்றும் பிரச்சனை தெரியலையே, இப்போ ஒன்றும் வராது, அதை பார்த்துக்கோ.
பாப்பா காலில் வந்துட்டு சரி வரோம்.
ஆ.
திரும்ப பாப்பாவெல்லாம் கூப்பிட்டு வரேன்.
மருமகளும் மாமியாரும் தனியாக தான் இருக்கிய, ஏன் சண்டை வர்றது?
சண்டையெல்லாம் போடல சாமி.
அவங்களுக்குள்ள ஒத்துமை இல்லையே, ஒத்துமை இல்லைல்ல.
அவங்க
ஏன் இன்னும் வரமாட்டேக்கானா?
சரி, நீங்கள் தான் அதை தீர்த்து வைக்கணும். வர சொல்லிட்டு தான் வந்தேன்.
வரணுமா வேண்டாமா?
இப்போ பேரனும் மருமகளும் தான் வந்திருக்காங்க.
வரணும். மக எப்படி இருக்கா? அவளுக்கு அன்னைக்கு பூஜனை பிறகு நல்லா இருக்கா? கொஞ்சம் வெளிநாடு பிறப்புட்டுருவார். இப்போ ரெடி ஆயிடுச்சா? வந்துடும்.
போகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க, கிளம்பிடுவாங்க.
இந்த 2ஆம் மாசத்துல கிளம்பிடுவா.
சரி.
ஆமா, நிறைய கை கால் வலியெல்லாம் சரியாயிரும். அம்மாளுக்கு ஒரு தடவை மாவிளக்கு எடுங்க.
ம், சரி.
ஏன்னா இந்த பங்குனி பொங்கலுக்கு மாவிளக்கு எடுக்கணும், சரியாயிரும்.
சரி சாமி.
அம்மாளுக்கு அங்கத்துல சேர்க்கணும், ஏன்னாச்சுன்னா சரியாயிரும். இந்த குடும்பத்துக்குள்ள குழப்படி இருக்குமா? அவன் பையன் சேட்டை பண்ணுதானா? யாரு என்ன பிரச்சனை இருக்கு? உன் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை இருக்கு.
வேலை வாய்ப்பு தான் அவனுக்கு அமைய மாட்டேங்குது.
வேலை வாய்ப்பு கம்மியாக இருக்கு. இப்போ வீட்டுக்காரர் எங்கே இருக்கார்? வெளிநாட்டில் இருக்காரா? வெளிநாட்டில் இருக்கார். இப்போ இங்கே இடம் வாங்கி போட்டு எதுவும் பிரச்சனை இருக்கா? இடம் வாங்கிக்கிட்டியா? வாங்கலை. எதுவும் வாங்கணும்னு நினைக்கலாம்.
நினைக்கலாம், அதுதான் பைசா வர மாட்டேங்க.
பைசா வரணும். ஏன்னா உண்மையை சொல்லு, நான் பாட்டுக்கா சொல்லக்கூடாது.
உண்மைதான், உண்மைதான் சாமி.
ஏன்னா பூரா வீடியோவில் எடுக்கான், பூரா பதிஞ்சிரும்.
பிரச்சனையில தான் இருக்கு, பண பிரச்சனையில தான் இருக்கு.
பிரச்சனையில் இருக்கு, பல பிரச்சனையில் இருக்கு. அதனால இப்போ உனக்கும் அவர் அங்கே தனியாக இருக்கனால, நீங்க தனியாக இருக்கனால ரெண்டு பேருக்குள்ள சண்டை.
இப்பதான் போயிருக்காரு, போய் ரெண்டு மாசம் தான் ஆகுது.
2 மாதம் சண்டை ஓட்டு தான் போயிருக்காரு. இன்னும் அந்த தடவை எல்லாத்தையும் அடைச்சிட்டு தான் ஊருக்கு வருவேன்னு சவால் விட்டுருக்காரு. முடியும் சரியா?
பையனுக்கு வேலை அமைக்கல,
பையனுக்கு வேலை சேர்க்கை சரியில்லையா?
அவன் எங்கேயும் சேர மாட்டானே.
சேர்க்கை இந்த படிப்பு விஷயத்துல படிக்கணும்.
அவன் எங்கேயும் சேர மாட்டான். படிச்சு முடிச்சு 2 வருஷம் ஆச்சு.
அந்த கொஞ்சம் ஏதோ பிரச்சனை இருக்கு அவன்கிட்ட, மன குழப்பம் இருக்கு.
மனக்குழப்பம் தான் இருக்கும் அவனுக்கு.
அவனை கூட்டு வந்திருக்கணும் நீ. அவன் மனம் பயந்துருக்கான்.
மனக்குழப்பத்துல தான் இருக்கும்.
ஹாஸ்டல்ல தங்கியிருந்தானா அவன் பயந்துருக்கான்.
ஹாஸ்டல் தங்கியிருக்கான்.
கூட்டு வந்திருந்தா அந்த மனசுல உள்ளதை நிவர்த்தி பண்ணிட்டு இருக்கான்.
அவன் வெளியூர்ல இருக்கான்.
சரி, அடுத்த தடவை கூட்டு வா, கூட்டு வா, சரியாயிரும்.
அடுத்த மாசம்
உன் வீட்டுக்காரரு பிரச்சனை பணத்தை அனுப்புவாரு, கடனை குறைக்கணும், வீடு கட்டணும், நம்ம நிம்மதியா இருக்கணும், பையன் ஒரு வேலைக்கு போகணும், இதெல்லாம் நடக்கணும்.
ம். ம்.
ஒரு 2 மாசம் வா, சரியாயிரும்.
சரி,
பார்த்துக்கோ சரியா? பார்த்துக்கோ. இது சரியாயிரும். தினாறு பூசுங்க, சரியாயிரும். பார்த்துக்கோ.
அவன் பையனுக்கு சொல்லுங்களேன், பையனை தான் சொல்லணும். பையனுக்கு தானே ஒன்றும் வழி இல்லாம இருக்கா சாமி.
அவன் வேலையை போகாம அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கான். அவன் வரணும், மாரிசாமி வரணும்.
அவன்கிட்ட தானே சாமி. நீங்க அவனை கூப்பிடுங்க. அவன்
நான் அவன் தான் எனக்கு போன போட்டு அதை சொல்லி ஊர் ஊரை குறி சொல்லி எனக்கு சொல்ல மாட்டேங்கன்னு சொன்னான்.
இந்த இது கூப்பிட்டு வரமாட்டேன்.
அவன் நாட்டாம பண்ணிக்கிட்டு இருக்கான் வேலை. அவன் அங்கே உட்காந்து வேலை பார்க்கணும் சரியா?
சரி சாமி,
அவனை கரெக்ட் பண்ணிடுவோம், பார்த்துக்கோ. நான் இப்போ 2 மாதம் இங்கே வர சொல்லுங்க. சாதாரண நாளில் வர சொல்லுங்க. அவனுக்கு நான் பிரார்த்தனை பண்ணி தாரேன் சரியா?
சரி சாமி.
கூட்ட நாளில் வர சொல்லுங்க, நான் வெத்த நாளில் வர சொல்லுங்க, பார்த்துக்கோ.
சரி சாமி.
வாங்க. உங்க குடும்பத்துல ஒரு சுமங்கலி சாவு காட்டுது இருக்கா இல்லையா?
சரி. ஆ, லட்டு.
தமிழ்ல சொல்லணும்.
ஆ.
பெருமாள் பேச மாட்டார், தெலுங்குலாம் பேச மாட்டார்.
சரி.
இருக்கா இல்லையா?
இருக்கு.
அதை இப்ப ஆராதனை பண்ணாம விட்டுட்டிய.
ஆ சரி. ஆ.
இப்ப நீங்க பண்ணணும். இப்ப உங்க பொண்ணுக்கு வேலை கிடைக்குமா?
ஆ. ஆ.
குடும்பத்துல இப்ப ஒருத்தரும் சரியா இல்லையே, பொண்ணு கரெக்டா இருக்கணும், மாப்பிள்ளைக்கும் வேலைக்கு போகணும், இந்த ஊர்ல வந்து மாட்டிக்கிட்டோமே என்ன செய்யணும் அப்படிதான் கேள்வி.
ஆ. ஆ. அதான் வந்து அதான் ஆ.
இப்ப அதானே நீங்க ஏதோ வெளியே போகணும்னு நினைக்கல வேலைக்கு.
அதான் கேள்வி. வேலைக்கு ஏதாவது போகணும். குழந்தை எல்லாம் சின்ன சின்ன குழந்தையெல்லாம் இருக்கு, விட்டுட்டு போகிறதுக்கு.
பொண்ணுக்கு இன்னும் பக்குவம் வரல.
பொண்ணு. ஆ.
என்ன வரல?
பக்குவம் வரல.
பக்குவம் வரல.
ம்.
அதனால நீங்க என்ன கேட்டீங்கன்னா அந்த சுமங்கலிய பிரார்த்தனை பண்ணுங்க. ரொம்ப நாள் ஆச்சு சுமங்கலி ஆராதனை தேவசம் கிவசம் ஒன்றும் போடவே இல்லை.
சரி. ஆ.
அதெல்லாம் பண்ணணும்.
பண்ணுறேன். ஆ.
பண்ணுனா தான் நல்லா இருக்கும்.
சரி.
உங்க பண்ணுங்க. இது வந்து உங்க விழா.
சரி. ஆ. சரிங்க.
அதுதான் பிரார்த்தனை பண்ணுங்க, நடக்கும். அடுத்த மாசத்துக்குள்ள சரியாயிரும். வாங்க. அந்த சப்பு சேர்ந்துருச்சுன்னா கரெக்டாக ஆயிரும். இடுப்புல இருக்கிற சப்பு சேரணும். சேர்ந்தாச்சுன்னா கரெக்டாக ஆயிரும். கொஞ்சம் கரெக்டாக ஆகுங்க, பார்த்துக்கணும். சரியா? இருக்க பிள்ளைகள் கரெக்டாக ஆயிரும். சாத்துக்கோ சாமியை உள்ளே எடுத்து நாளைக்கு வச்சிரு. வச்சா தான் கரெக்டாக இருக்கும். நான் சொல்றதை கேளு, மறந்துடாத. பெருமாள் சொல்றாரு. ஆமா, இந்தா. தேருக்கு இந்த சுத்தி வர கும்பிடு போட்டியா? போட்டியா? அந்த வருஷம் போட்டையில கொஞ்சம் நடுங்கிட்டேன். விரதம் இருக்கப்போ நடுங்கி இருக்க. அதில் கொஞ்சம் பதட்டமாயி சாமியை ஆவேசமாய் பதறிட்டேன். ஒரு கன்னி தெய்வம் வீட்டில் இருக்கு, உங்க வீட்டில். அதை வரணும், வீட்டுக்குள்ள வரணும். வெளியே வாசல்லே நிற்கி வாசலில் உக்காந்தா கீழே தள்ளிடும். தள்ளுதா தள்ளலையா? உட்கார விடாது. உதவலி வந்து நெரிக்கும். ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பார்த்துக்கிடுவோம். அந்த அம்மா நான் கும்பிடு, மஞ்சப்பால் வச்சு 3 வெள்ளிக்கிழமை கும்பிட்டு குடி, சரியாயிரும். வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கோ. வேற செய்வேன கோளாறா, அப்படி இருக்குமா இப்படி இருக்குமா, நம்மளை அமைக்கிருப்பாங்களான்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. உங்கள் குடும்பத்துக்காரங்க அப்படி செஞ்சுருப்பாங்களா அப்படி இப்படின்னு நீ நினைப்பு இருக்கு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. பங்காளிகளெல்லாம் பகை இல்லை. சரியா? அந்த நினைப்பெல்லாம் இங்கே வேண்டாம். போயிட்டு வா, பார்த்துக்கோ. செய்வன கோளாறு தகடுன்னா வச்சிருக்க வீட்டுக்குள்ள மந்திரிக்கலாமா? சுடலையை வச்சுக்கிட்டு நீ தகடு வைக்கலாமா? உன் மகளுக்கு கட்டியிருக்கலாம், இடுப்புல கட்டியிருக்க பேர் இல்லைங்க. பெருமாளை நம்பு, கூட்டுவா, அடுத்த மாசம் கூட்டுவா. சரியா? உன் மகன் வேலைக்கு போகணும், ஒழுங்கா இல்லையா, ஊரை சுத்திக்கிட்டு இருக்கான். அவனை நீ கூட்டு பார்த்துக்க, ரெடி பண்ணிடு, சரியாயிரும். பார்த்துக்கு வந்தா இந்த தடவை அடுத்த தடவை மகளை கூட்டுவா, சரியாயிரும்.
ஆ, அதான்.
விழுந்து கும்பிட்டு வா போ. இல்லை
விழுந்து கும்பிட்டு ஆர்வம் தானே கும்பிட்டாச்சு.
உட்கார முடியல, சேர்ல உட்காந்துக்கோங்க.
ஆ.
மூணு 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 இடத்துல 2 இடம் மூடியாச்சு, ஒன்று தான் ஓடிக்கிட்டு இருக்கு. எப்படி இருக்கு? ஊரு ராய் இடம் இப்போ ஒன்று தான் ஓடிக்கிட்டு இருக்கான். நமக்குள்ளேயே எனவனுக்குள்ளேயே விரோதம், எனவனுக்குள்ளேயே செய்வேன் கொலை. மாந்திரி உங்களுக்கு மட்டும் இல்லை, குடும்பத்தோடு சேர்த்து வச்சிருக்காங்க. தொழிலை முடக்கணும், மாந்திரிகம் பண்ணணும். இதை வச்சு 5 வருஷம் ஆச்சு. இன்னும் 3 வருஷமா கடுமையாக வேலை பார்க்கு. ஆஸ்பத்திரி, வீடு, 2 கேட்ரிங்கை மூடியாச்சு. ஒரு கேட்ரிங்கு தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ராத்திரியில் தூக்கம் வராது, எந்திரிச்சு தன்னால் சுத்தணும். எங்கேயாவது மந்திரிக்கணுமா, எங்கேயாவது பரிகாரம் பண்ணணுமா, அது செய்யணுமா இது செய்யணுமான்னு தோணிக்கிட்டு இருக்கு.
தூக்கம் சுத்தமாக வராது.
தூக்கம் சுத்தமாக வராது.
வேலை செஞ்சால் அந்த அசதியில் தூக்கம் வரும்.
அசந்து தூக்கம், ஒரு மாத்திரை போட்டால் தூக்கம் வரும்.
அது மட்டும் வராது.
வராது. அதான் செய்வேன கொலை இடுப்புக்கு கீழே வரக்கூடாது. கையை இப்போ கரண்டியை பிடிச்சி வருஷ கணக்காச்சு.
எல்லாம் ஆள் தான் செய்கிறாங்க.
ஆள் தானே, நீங்கள் டெக்கரேஷன் பண்ண கூட போக முடியாத சமயத்தில்.
டைரக்ஷன்.
உங்க இளவங்க தான் செய்வனை வச்சுருக்காங்க, எடுக்கணும். பரிகார ஹோமம், பிரத்திங்கிற ஹோமம், பரிகார ஹோமங்கள் பண்ணி எடுக்கணும். எடுத்தாச்சுன்னா ரிலாக்ஸ் பண்ணி அந்த சாம்பலை வச்சு இடுப்பில் கட்டியாச்சுன்னா சரியா.
சரி சரி சரி.
ஆமாம், கோபாலசாமி தான் குலதெய்வமா.
இது கருப்பர்.
கருப்ப காவக்கார சாமி உள்ளே இருக்கிறது தான் கோபாலகிருஷ்ண சாமி பாரம்பரிய பூஜை. ஆமாம், கருப்பண்ண சாமி அவரே பவர் இல்லாமலாம் இருக்கார். அவரே ஆற கட்டி வச்சிருக்காங்களே.
ஆமாம் ஆமாம். உள்ள வரல.
அவர் வரலையே, வரலையே.
சின்ன வருஷம் போயிடும்.
உள்ள உள்ள வரலையே, வரல. அவரே ஆற கட்டி வச்சிருக்காங்க கருப்பசாமி.
பண்ண பெருமாள்
இப்ப தொழில் எப்படி இருக்கும், உடம்பு எப்படி இருக்கும், உயிர் பயம் நிறைய இருக்கு.
நீ பிரசாதம் கொடு, எல்லாருக்கும் கொடுங்க. நான் உள்ள உட்காந்து நீங்க
உயிர் பயம் பிரத்யங்கிரா ஹோமம் செய்வனையை பூரா எடுக்கணும். எடுத்துட்டு நிவர்த்தி பண்ணணும். தொழிலை பழைய ஆட்டோமேட்டிக்காக எடுக்கணும். சுகர் நிறைய இருந்ததுன்னா கால் புண்ணு ஆகாது. விரல் எடுக்கணும், டாக்டர் எடுக்கணும், கை எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லுதாங்களா?
சரியா சரி பண்ணிட்டேன்.
சரிப்படுத்திடணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து
அபி
திருப்பதி போகணும்னு பிரார்த்தனை இருக்கா?
அடுத்து வந்தாங்க வா, எல்லாரும் வாங்கலே வாங்க.
திருப்பதி மொட்டையை போட்டாச்சுன்னா சரியாயிரும்னு நினைக்கிறேன். பார்த்துக்கோங்க, போயிட்டு வந்து ஓமங்களை பண்ணுங்க. ஒரு பிரச்சனை பார்த்துட்டு ஓமம் பண்ணணும்.
ஆ சரி. ஆ.
ஒரு பிரசனம் பார்த்துட்டு ஹோமம் பண்ணணும். நீங்கள் மாதம் மாதம் வந்து சுவாமிக்கு ஏதாவது பிரசாதம் கொடுக்கணும் நரசிம்மர்.
சரி சரி.
நீங்கள் வர நிவேத்தி கிடைச்சனா பழைய தெம்போட கூட்டு வந்துடுவாங்க.
சரி சரி.
சாலிகிராமம் இப்போ இன்னைக்கு தான் வந்திருக்கு. 21 நாள் பூஜை பண்ணி வச்சிருக்கேன். நிறைய பூஜை பண்ணி தான் கம்மியாக தெரியுது.
சரி சரி.
அதனால் நீங்கள் 3 மாதம் அடுத்தது உங்கள் ஆத்தோட வரணும். வந்து முன்னுக்கிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வரப்போ பூ வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டாங்க, வாங்கிட்டு வந்து பிரார்த்தனை பண்ணுங்க. உங்கள் எதிரியே நாசம் பண்ணிடலாம். தூங்கலாம். இன்னைக்கு நைட்டு, நாளை காலையில் என்ன சொல்லணும், சரியா இருக்கும். ஆமாம் பிரசாதம்.